அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதுவரையிலும் சாம்பல் சத்து, சுண்ணாம்பு சத்து, போரான் சத்தை பார்த்தோம். இதை எல்லா பயிர்களுக்கும் நம்ம எப்படி கொடுக்கலாம்? இப்போ உதாரணத்துக்கு இரநூறு லிட்டர் ட்ரம் இருக்குது. இப்போ வந்து உத்தேசமாக தை மாதத்தோட தொடக்கத்தில் இருக்கோம்னு வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு மழைக்காலம் முடிஞ்சு இப்போ நம்ம வந்து அடுத்த பயிர் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு ஒரு ஒரு புதிய பயிருக்கு நம்ம தொடங்குவோம். இந்த நேரத்தில் இரநூறு லிட்டர் தண்ணியில் பதினைந்து கிலோ சுண்ணாம்பு கரைச்சிக்கிறோம். என்கிட்ட அதிகமாக சாம்பல் கிடைக்கலங்க, ஏதோ பக்கத்தில் க இதை எரிச்சது ஒரு அஞ்சாறு கி நாலஞ்சு கிலோ கிடச்சிருக்குன்னு அந்த இதை மட்டும் தூக்கி அந்த இரநூறு லிட்டரில் போட்டுக்கோங்க. சாம்பலை எதை எரித்த சாம்பல் இருந்தாலும் பரவாயில்ல, சாம்பல் போட்டுக்கோங்க. இதில் நான் எருக்கு இலையை பிச்சு பிச்சு உள்ளே போட்டுருங்க. மூணு பொருள் போட்டோமா, தினசரி ஒரு குச்சி வச்சு மட்டும் கலக்கி விட்ருங்க. ஏழு நாள் கணக்கு. ஏழாவது நாள் மேலே க எருக்க இலையை வந்து எடுத்து கீழே போட்டு தண்ணி ஊற்றிக்கங்க. தண்ணி ஊற்றுனா இரநூறு லிட்டர் நம்ம கையில் இருக்குது. இந்த திரவத்தை எந்த வகை பயிர் போட்டாலும் சரி, அந்த பயிரோட நிலத்தில் ஊற்றி விட பாருங்க. அப்போ சாம்பல் சத்து கிடைக்கும், சுண்ணாம்பு சத்து கிடைக்கும், போரான், மெக்னீசியம் இதெல்லாம் கிடைக்கும். ஒரு கள்ளக்குறிச்சியிலேருந்து ஒரு நம்மளுடைய நேயர் ஒருத்தர் சொன்னார், என் நான் கெமிக்கல் விவசாயம் தான் பண்ணுறேன், ஆனால் நீங்கள் சொன்ன அந்த எருக்கு இலை கரைசலை மட்டும் நான் சொட்டு நீரில் வடிகட்டி கொடுப்பேன். என் என்னுடைய பயிர் பார்க்க பளபளன்னு இருக்குது. சரிங்களா? அவர் சொல்கிற வார்த்தை பளபளன்னு இருக்குது. அந்த பளபள எப்போ வரும்? வீங்குனா வரும். அப்படி வீங்குனா வரும். அப்படி வீங்குற செயல்பாடை செய்கிறது என்ன? இந்த போரான். அதில் இப்படி வீங்கிருச்சு, உள்ளே நிறையணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும்? சாம்பல் வேணும். அதான் சாம்பலும் கொடுத்துட்றோம். இதை ஒருங்கிணைக்க என்ன வேணும்? சுண்ணாம்பு கொடுத்துறோம். நம்ம எப்படினாலும் தலைச்சத்தும் மணிச்சத்தும் கொடுத்துருவோம். இதை மட்டும் செய்யுங்க, சரிங்களா? நீங்கள் கெமிக்கல் விவசாயமே பண்ணுறதா இருந்தாலும் பரவாயில்ல, இதெல்லாம் என்ன செய்யும் அப்படின்னா உங்களுடைய செலவை குறைக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மாதத்துக்கு நீங்கள் செய்யக்கூடிய செலவை குறைக்கும். ரெண்டாவது, இந்த பொருள்கள்லாம் கொடுக்க கொடுக்க இலையோட த கடினத்தன்மை அதிகமாகும். இலை அதிகமாக கடினமாச்சுன்னா பூச்சி வந்து கடிக்காது. பூச்சி கடிக்கலைன்னா நோய் வராது. ஓகேங்களா? இதுதான் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய முக்கியமான செய்தி. இதை மட்டும் கொடுங்க. மிச் பொதுவாக நல்லாயிருக்கும், அதோட விளைச்சல் நல்லாயிருக்கும். ஒருவேளை நீங்கள் கொடுக்க வேண்டிய சத்துக்களை குறைச்சி தான் கொடுத்துருக்கீங்க அப்படின்னாலுமே இந்த சத்துக்களை என்ன பண்ணும் அப்படின்னா மண்ணிலிருந்து இருக்கக்கூடிய சத்துக்களை ஒருங்கிணைச்சு அந்த பயிருக்கு கொடுக்கறதுனால நீங்கள் யூரியா, டிஏபி காம்ப்ளெக்ஸ் அது மாதிரி சத்துக்களே போடலைன்னாலும் பரவாயில்ல, அதாவது போடணும், விட்டுட்டீங்க அப்படின்னா கூட இது இருக்கிறத எடுத்து கொடுக்கும். திருப்பி சொல்லவா, இரநூறு லிட்டர் தண்ணியில் பதினைந்து கிலோ சுண்ணாம்பு கரைச்சிக்கணும், நாலு அல்லது அஞ்சு கிலோ சாம்பல் கலந்துக்கணும். எருக்கு இலை குச்சிகளை உடச்சி, இலை பூ தண்டு காயின்னு உடச்சி அதில் உள்ள விட்டு ஊற வைக்கணும். ஒரு நாள் ஒரு ஏழு நாள் ஊற வைக்கணும். ஏழாவது நாள் அதை எடுத்துட்டு மீதம் தண்ணியை ஊற்றுனீங்கன்னா இரநூறு லிட்டர் வந்துடும். இதை பிரித்து ஊற்றணும் எல்லா பகுதியிலையும். இந்த ஒரு காரியத்தை எல்லா பயிர்களுக்கும் பண்ணலாம். மலையில் இருக்கக்கூடிய ஏலப்பயிர்கள், மிளகு பயிர் போன்ற மலைப்பயிர்கள் ஆரம்பித்து அனைத்து வகை பயிர்கள்லையும் இதை பயன்படுத்தலாம், பயன்படுத்தணும். ஏன் இதை ப இவ்வளவு ஆணித்தரமாக சொல்கிறேன்னா, நம்மளுடைய விளைச்சல் குறையிறதுக்கு முக்கியமான காரணம் இந்த சத்துக்கள் தான். மறைமுகமாக இன்னொன்று என்னென்னா, நம்மளுடைய மண் வளம் குறையிறதுக்கு நம்மளுடைய மண் வளம் குறையிறதுக்கு முக்கியமான காரணம் இதுதான். அப்போ நீங்கள் சரளை மண் உள்ள நிலமாக இருந்தாலும் சரி, மணல் காடாக இருந்தாலும் சரி, மேட்டு காடாக இருந்தாலும் சரி, களித்தன்மை அதிகம் உள்ள ஈழ களிமண்ணாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி கரைசல்களை தொடர்ந்து நம்ம கொடுக்க கொடுக்க மண் பொது பொதுப்பாகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. இதை மனசில் வச்சுக்கோங்க. இது இல்லாத நம்ம கொடுக்க வேண்டிய இயற்கை இடுபொருள்கள், மீனமிலம் ஒரு மூணு லிட்டர் கலந்துக்கலாம், ஈயம் கரைசல் மூணு லிட்ரு, அல்லது வந்து பஞ்சகாவியா இருக்குன்னா மூணு லிட்ரு, அது மாதிரி அதையும் அது கூடவே கலந்துக்கலாம். கலந்து நீங்கள் கரைச்சி கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. ஒரே செலவாக போயிடும். இதெல்லாம் வடிகட்டலாம். ஒரு வேளை சொட்டு நீரில் கொடுக்குறீங்கன்னா வடிகட்டலாம். துணி வச்சு நல்லா வடிகட்டிட்டு அந்த தெளிவான திரவத்தை மட்டும் நீங்கள் உள்ளே கொடுக்குற மாதிரி பண்ணலாம். இப்போ நீங்கள் வடிகட்டின பொருளை திருப்பி கூட கொஞ்சம் தண்ணியில் கரைச்சி எங்கெங்கே விட்டு போயிருக்கோ அதில் எடுத்து கூட கொண்டு போய் ஊற்றிடலாம். இந்த மாதிரி செய்கிறப்ப அந்த பயிருக்கு வேணுங்கிற அடிப்படை சத்துக்கள் கிடைக்க பெரிய வாய்ப்பு இருக்குங்க. சாம்பல் சத்து ரொம்ப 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 முக்கியம். இனி வரக்கூடிய காலத்தில் வெயில் இருக்குது, பனி இருக்குது, அதிகமான தேவை இருக்குது. அப்படிங்கிறப்ப சாம்பல் முக்கியம், சுண்ணாம்பு முக்கியம், போரான் சத்து முக்கியம், மெக்னீசியம் சத்து முக்கியம். இதை மனசில் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். சந்தேகம் இருந்தால் கீழே கொடுத்துருக்க நம்பரில் கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.